குருவே சரணம், குருவே துணை. Irai Bhakthi TV பார்வையாளர்களுக்கு என்னுடைய முதல் வணக்கம். இந்த பதிவில் அதிர்ஷ்டம் உண்டாக்கக்கூடிய செடி வகைகள், துரதிர்ஷ்டத்தை தரும் செடிகள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்குவோம். குறிப்பாக துரதிர்ஷ்டத்தை தரக்கூடிய செடிகள் அப்படின்னு நம்ம எதை சொல்கிறோம் அப்படின்னா, முட்கள் உள்ள செடிகள், வாசனை இல்லாத மலர்கள் பூக்கக்கூடிய செடிகள், இது எல்லாமே அதிர்ஷ்ட குறைபாடு உடையது, துரதிர்ஷ்டம் உள்ள செடிகள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதில் அரளி செடி, அரளி செடி தோட்டத்தில் வளர்க்குறது நல்லது. அப்படி இல்லைன்னா வீட்டினுடைய பின்பக்கமாக அது போன்ற இடங்களில் வளர்க்குறது நல்லது. வீட்டில் முன்னால் அரளி செடி வளர்க்கக்கூடிய பெரும்பாலான குடும்பங்களில் சில பிரச்சனை எப்போதுமே இருந்துக்கிட்டே இருக்கும். இதில் மிக முக்கியமான பிரச்சனை என்ன அப்படின்னா, அந்த கணவன் மனைவி இருக்கிறாங்கன்னா அந்த வீட்டில் ஒரு கருத்து வேறுபாடுகள் நிலவும் அதிகமாக. முட்கள் உள்ள செடிகளை வீட்டின் முன்னால் வளர்க்காமல் தோட்டத்தின் அல்லது பின்புறமாக வளர்க்கலாம் அப்படிங்கிறது நம்மளோட கருத்து. இதில் ரோஜா, அரளி, வெற்றிலை, முருங்கை இது போன்ற செடிகள்லாம் வீட்டுக்கு பின்னால் வளர்க்குறது ரொம்ப நல்லது. குறிப்பாக இந்த கள்ளி செடி அதிகப்படியான எதிர்மறை ஆற்றல் உடையது. இது வீட்டிலே பார்த்திங்கன்னா அந்த மனையிலே இல்லாமல் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இது துரதிர்ஷ்டம் அதிகமாக உள்ளது. நமக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தையுமே பார்த்திங்கன்னா அது கொஞ்சம் கெடுத்து விட்டு நம்ம அனுபவிக்க விடாமல் பண்ணிடும் அப்படிங்கிறது இந்த கள்ளிச்செடி. சரி, அதிர்ஷ்டம் உண்டாக்கக்கூடிய செடிகள் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்குவோம். வாசனை மலர்கள் பூக்கக்கூடிய செடிகள் எல்லாமே அதிர்ஷ்டம் தரக்கூடியது. தெய்வீக குணங்கள் அதிகமாக இருக்கும். அதில் நல்ல அதிர்வலைகள் நிறைய அந்த செடிகள் உண்டாக்கும். இந்த செடிகளில் வீட்டுக்கு முன்னால் குறிப்பாக வலதுபுறமாக வைக்கிறது இன்னும் ஒரு பாசிட்டிவான அதிர்வலைகளை ஏற்படுத்தும். இந்த வீட்டில் இது மாதிரி நம்ம வாசனை மலர்கள் பூக்கக்கூடிய செடிகளை வீட்டின் வலதுபுறமாகவோ அல்லது வீட்டின் முன்பக்கமாகவோ நம்ம வச்சிருக்கும் பொழுது அந்த வீடு மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். எதிர்மறையான ஆற்றல் அங்கு இயங்காது. அதிர்ஷ்டம் முழுக்க நிறைந்து மகிழ்ச்சி நிறைந்த வீடாக அது அமையும் அப்படின்னு நம்ம உறுதியாக சொல்லலாம். இதில் முட்கள் நிறைந்த சில செடிகள் மட்டும் நேர்மறையான அதிர்வலைகளை தரும். அதில் ஒன்று ரோஜா செடி. முள் இருந்தாலும் அந்த ரோஜாவிற்கு வாசனை நிரம்பி இருக்குங்கிறதுனால அது நேர்மறையான அதிர்வலைகளை தரக்கூடியது.
அதுபோல மருதாணி செடி முள் இருந்தாலும் அதனுடைய மலர் விதைகள் எல்லாமே அதிகப்படியான பாசிட்டிவான நேர்மறையான அதிர்வலைகள் இருக்கும். அப்படிங்கிறதுனால நீங்க மருதாணி செடி, ரோஜா செடி இரண்டையுமே வீட்டின் முன்புறமாக வைக்கலாம். அதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. அதுவும் அஷ்ட ஐஸ்வர்யங்களை வரவழைக்கக்கூடிய ஆற்றல் நிறைந்தது. செல்வ செழிப்பு வரும், அதிர்ஷ்டம் உண்டாக்கும் அப்படிங்கிறத நம்ம பதிவு பண்ணிக்கிறோம். மேலும் ஒரு நல்ல தகவல் நம்ம சந்திப்போம். உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. வாழ்க வளமுடன்.